ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா, நாய் துரத்துதுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு என்ன பண்ணுவான்னா, ஒரு வீடு கேட்ல வந்து எகிறி குதிச்சோனே, அந்த நாய் அப்பவும் அவள விடாது. துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அவ என்ன பண்ணுவான்னா, ஒரு வீட்ல இருக்க பெட்ரூம் வரைக்கும் போயிடுவா. அங்க இருக்க ஒரு எழுப்பி என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னோனே, இவரு வந்து பார்ப்பாரு. யார் நீனா? இந்த நாய் என்ன கடிக்க பாக்குதுன்னோனே, சரி நீ என்ன கிஸ் பண்ணு இந்த நாய் அமைதியாயிடும்னா, என்ன உளறுறீங்கன்னோனே, அவன் டக்குன்னு கிஸ் பண்ணோனே அந்த நாய் அமைதியாயிடும். அவன் வந்து என்னன்னு திரு திருன்னு முழிக்கும் அந்த பொண்ணு. அப்போ அவன் சொல்லுவான், இது வந்து என்னோட நாய் தானேன்னா, அந்த பொண்ணு செம்ம டென்ஷன் ஆகி அவன அடிக்கும். அடிச்சோனே மறுபடியும் அந்த நாய் வந்து கொலைக்கும். நீ என்ன அடிச்சேன்னா அந்த நாய் அப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நாய அவன் வந்து அங்கருந்து அனுப்பிச்சுடுவான். அந்த பொண்ணு காச்சு மூச்சுன்னு கத்தும். இன்னைக்கு ஈவினிங் நான் வந்து என் பாய் ஃப்ரெண்டு கூட வந்து வெளிய போனே ஆகணும். இப்படி ஆயிட்டேன் நான் எப்படி இருக்கேன் பாருங்க. உங்களால என் ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு போயிடுச்சு அங்க அப்படி இப்படின்னு புலம்புனோனே அவன் வந்து என்ன சொன்னான், சரி நீ இங்கேருந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோ. நான் என் டிரைவர் கிட்ட சொல்லி உன்ன அங்கே கொண்டு போய் விட சொல்றேன்னும்போது, அந்த பொண்ணு டென்ஷன் ஆகி அப்படியே பார்க்கும். பார்த்துட்டு என்ன சொல்லும்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்க ட்ரெஸ் எல்லாமே உங்க ஒய்ஃப் தான். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப நீங்க இங்க வர பொண்ணுங்களுக்குலாம் இந்த மாதிரி தான் குடுக்குறீங்களா? அவன் டென்ஷன் ஆயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸ மட்டும் எடுத்து குடுத்துட்டு, மரியாதையா என் வீட்ட விட்டு வெளில போயிடு அப்படின்னு சொல்லி திட்டுனோனே, அந்த பொண்ணு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு அழகா வந்து என்ன பண்ணும் ரெஸ்டாரண்ட் போயிடும். அங்க போனோனே அவன் லவர் வெறுப்பா உட்காந்துட்டு இருப்பான். அப்படியே முறைச்சின்னே இருப்பான். சாரி பேபி லேட் ஆயிடுச்சு பேபி அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு எவ்வளோ ரீசன் சொல்லி அவன் கேட்கவே மாட்டான். நான் உனக்கு எவ்ளோ எக்ஸ்பென்சிவா ஒரு ஹோட்டல்ல வந்துட்டு எல்லாமே பே பண்ணி இங்க உட்காந்துட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படிலாம் பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு, அவன் வந்து டென்ஷன் ஆகி திட்டிட்டு இருப்பான். சரி உன் கம்மல் எங்க ஒரு காதுல இருக்குதுன்னா, ஐயய்யோ! காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு திரு திருன்னு முழிக்கும். எனக்கு இப்பவே அந்த கம்மல் வேணும். நான் எவ்வளோ காசு குடுத்து வாங்கினேன் அப்படி இப்படின்னு அவன் வந்து மணிய மட்டுமே வந்து பேசிட்டே இருக்கக்குள்ள இந்த பொண்ணு கோவம் வந்துரும். அப்ப நான் முக்கியம் இல்லன்னா, எனக்கு பணம் தான் முக்கியம்னோனே, இந்த பொண்ணு என்ன பண்ணும் போயிட்டு அந்த கம்மல் எடுக்கலாம்னு மறுபடியும் அவன் வீட்டுக்கே போகும். அங்க போய் பார்த்தா அவன் வந்துட்டு ஒரு மாரி சோகமா உட்காந்துருப்பான். இந்த பொண்ண பார்த்தோனே, "நீயா? சரி வா என்ன மன்னிச்சிடு" அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பான். வேணும்னா கூட என்ன அடிச்சுக்கோன்னா, ஏன் அப்படின்னா, இல்ல நான் உன்கிட்ட அந்த மாரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் ஃபீல் பண்ணி பேசினோனே, அந்த பொண்ணு பரவால்ல விடுங்க அப்படின்னு சொல்லிடும். சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்ன ஆச்சுன்னா, இல்ல அது வந்து என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு தான். அவ வந்துட்டு எங்க ஆனிவர்சரி அப்போ இறந்துட்டா. அவளுக்காக தான் நான் வந்து எல்லாமே வாங்கி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப நீ என்ன ஆச்சுன்னா, இல்ல நான் போனேன். என் பாய் ஃப்ரெண்ட் வந்து என் கம்மல் காணோம் சொல்லிட்டு அவன் வந்து இந்த மாரி எக்ஸ்பென்சிவ் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன வந்து அந்த அனுப்பிச்சு விட்டுட்டானோனே, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கம்மல தேட ஆரம்பிச்சுடுவாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு கம்மலே கிடைக்காது. உடனே என்ன பண்ணுவான், இந்தா என் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக வாங்கி வச்சது. இந்த கம்மல் கண்டிப்பா உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு, அந்த கம்பல் எடுத்து அவன் அந்த பொண்ணுக்கு குடுத்தோனே, அந்த பொண்ணு அப்படியே பார்த்துட்டே இருக்கும். என்னால என் பாய் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து கடைசியா ஒரு முத்தம் குடுத்துட்டு அவளுக்கு வந்துட்டு பாய் கூட சொல்ல முடியல அப்படின்னும்போது, இந்த பொண்ணு உடனே என்ன பண்ணும், கம்மல் எடுத்து காதுல மாட்டி, நீங்க கண்ண மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு கிஸ் பண்ணிட்டு, ரொம்ப ஃபீல் பண்ணி ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட வந்துட்டு பாய் ஃப்ரெண்ட் உள்ள வந்துருவான். வந்தோனே, இதுக்காக தான் நீ வந்தியா? இப்ப என்ன கழட்டி விட்டுட்டு இந்த பணக்காரன புடிச்சுக்க போறியான்னு சொல்லிட்டு சண்டை போட்டோனே, அவன் என்ன பண்ணுவான், இந்த பொண்ண அடிக்கிறான்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களும் மாறி மாறி சண்டை போட்டுப்பானுங்க. நாய விட்டு உடனே அவன தொரத்த விட்டதுக்கப்புறம் இந்த பொண்ணு சொல்லும், எனக்கு வந்துட்டு இப்படி ஒரு பாய் ஃப்ரெண்ட் தேவையே இல்ல. நான் உங்க கூடவே இருந்துக்கிறேன் அப்படின்னும்போது, அவனும் வந்து ரொம்ப சந்தோஷமா இந்த பொண்ண அக்செப்ட் பண்ணிப்பான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.